வணக்கம். மகரம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்துல நட்பு நிலையில் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெளி தூரத்தில், வெளிநாடு, வெளிமாநிலம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அந்த வகையில் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூரில் தொழில் புரியவர்களும் வேலை செய்பவர்களுக்கும் இது ஒரு சாதகமான அமைப்பு. இந்த வாரம் சுக்கிரன் மேச ராசி 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். 5ஆம் இடம் பூர்வீகம், புண்ணியம், குலதெய்வம், அதே போல் உங்களுடைய குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய இடம் அதிர்ஷ்டஸ்தானம். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுறாரு. அதனால் பூர்வீகம், குழந்தைகள் மூலயமாக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது மற்றும் 7ஆம் பாவாதிபதி சந்திரன் இந்த வாரத்தில் மொதல் நாள் இணைவு பெறுறாங்க. இங்கே செவ்வாய் 4ஆம் பாவாதிபதியாக வண்டி, வாகனம் மற்றும் வீடு, தாயின் உடல்நிலை இதெல்லாம் குறிக்கக்கூடிய 4ஆம் பாவாதிபதி, 11ஆம் பாவாதிபதி மூத்த சகோதரர்கள் லாபத்தை பற்றி குறிக்கக்கூடிய இந்த இரண்டு ஸ்தானாதிபதிகளும் கேதுவுடன் இணைவது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதே போல் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதும் அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லைனாலும் கூட நட்பு நிலையில் தான் அவர் இருக்கிறாரு. அதனால் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது, தாயின் உடல் நிலையில் கவனமாக இருப்பது, மூத்தவர்கள் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் இந்த வாரத்தில் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் 1, 2 ஆகிய தேதிகளில் சந்திரன் அமர்றாரு. இங்கே புதன் உங்களுடைய 6ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். வேலை அமைப்புகளில் சிறப்பான ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் ராசியை புதன் பார்ப்பது என்பது, புதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்களை புதன் குறிக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் சிந்தித்து செயல்படுவீங்க. அதே போல் இந்த 1, 2 ஆகிய தேதிகளில் சந்திரன் மற்றும் புதன் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று ஏழாம் இடத்துல சந்திரன் 2 நாட்கள் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கிறார். ஆட்சி பெற்று ராசியும் பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் பாவத்தில் புதன் வலுப்பெறார் இந்த 2 நாட்களும். அந்த வகையில் 9ஆம் இடத்துல இங்கே பாக்கியஸ்தானாதிபதி வலுப்பெறுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுடைய உள்ளுணர்வு சிறப்பாக அமையும். தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்குது. அதே போல் இந்த சனியையும் புதன் பார்க்கிறாரு. வேலை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையாக ஏழரை சனியினுடைய அமைப்பு முடிவு பெற்று 2 மாதங்கள் ஆயிருச்சு. இப்பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் முன்னேற்றத்திற்கான ஒரு அமைப்பு, ஒரு அனுகூலமான ஒரு விஷயங்கள், உங்களுடைய காதில் கேட்கக்கூடிய விஷயங்கள், அடுத்ததாக முன்னேற்றத்திற்கான ஒரு அமைப்புகள் உங்களுடைய காதில் கேட்டிருப்பீங்க. அது செயல்படுத்துவதற்கான அமைப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு சாதகமாக அமையும். பொதுவாக 3ஆம் இடத்துல சனி அமரும்போது, குறிப்பாக பாவகிரகங்கள் 3ஆம் இடத்தில் இருக்கும்போது அதன் காரகத்துவ வழிகளில் நன்மை நடைபெறும். அதே போல் 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு அமர்ந்துடுறாரு. இருந்தாலும் குருவின் பார்வை இருக்குது. அதனால் வருமான உயர்வும் குடும்ப விஷயங்களில் சுப காரியங்களும் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலங்கள் சிறப்பான காலங்களாக அமையும். பொதுவாக இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. கோச்சார நிகழ்வுகள் 12 கட்டங்களில் 9 ராசிகள் கோச்சாரகம். வார ராசி பலன் என்பது அந்த வாரத்திற்கான கிரக பெயர்ச்சி, கிரக இணைவு இது போன்ற அமைப்புகளை குறிப்பதே ஆகும். இது ஒரு பொது பலன் மட்டுமே. ஒரு நாளையில் ஒரு நட்சத்திரம், அதே போல் ஒரு ராசி 2.25 நாள். இந்த 2.25 நாளும் ஒரு ராசி ஒருவர் இந்த 2.25 நாளும் இந்த பூமியில் பல லட்சம் உயிரினங்கள் பிறக்கும். அது அனைத்திற்கும் மனிதனுக்கு மட்டும்தான் ஜாதகம் பொரிந்து வரும். அந்த மனித பிறவி என்பது லட்சக்கணக்கான உயிரினங்கள் பிறக்கும். அந்த அனைத்திற்குமே ஒரு ராசி பொருந்தி வரும். அதே போல் நட்சத்திரம் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம். உங்களுடைய சுய ஜாதகத்தின் படி உங்களுடைய லக்னம், ராசி, நட்சத்திரம், தசா புத்தி அந்தரத்தை வைத்து மட்டுமே முழு பலனும் ஒருவரால், ஒரு தெளிந்த ஜோதிடரால் சொல்ல முடியும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.